குழந்தைகளுக்கு வந்து இந்த சொல்கிற விஷயம் வந்து தப்பாக இருக்க மாதிரி தோணும். ஆனால் நிஜமான உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ வயதான காலத்தில் health ரீசனுக்காக டாக்டர் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு கணிசமான தொகை வச்சிருங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டுறாரு, என்னுடைய மகன் என்கிட்ட பேச மாட்டுறாப்புல, மகள் என்கிட்ட பேச மாட்டுறாப்புலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வந்து அனாவசியமாக வருத்தப்படுறது தேவையில்லாத விஷயம். பொதுவாக முதுமையில் ஒரு அப்பாவோ அம்மாவோ இருக்கும்போது மகனோ மகளோ என்ன நினைக்கிறாங்க, ஒரு ரூமில் அவங்களுக்கு படுக்கை போட்டு அவங்களுக்கு வேண்டிய நர்ஸை அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு எல்லாம் கவனிச்சுட்டா போதும், அது வந்து அதுதான் முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. அது தேவையில்லை. கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நலமா நலமே. நான் டாக்டர் TV Asokan, மனநல மருத்துவர் பேசுகிறேன். இப்போ இந்த முதுமைன்ற ஒரு விஷயம் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது. பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் வாழும் காலம் அதிகரித்திருக்கிறது. முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேயே வந்து எல்லாருமே இறந்துருந்தாங்க. இப்போ வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் வந்து மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு நம்ம உயிர் வாழும் நிலைமை வந்து கொஞ்சம் தள்ளி போடப்பட்டு இருக்கிறது. அதனாலே முதுமை அதில் இருக்கிறவங்க கணிசமாக இருக்காங்க. முதுமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம். ஒரு அடிப்படையில் சொல்கிறதுன்னா வறண்ட இருமல்களுக்கு இடையே கடந்து போகும் சுவாசம் அது, அதுதான் முதுமை. முதுமையில் என்ன ஆகுதுன்னா வயசானவங்களுக்கு வந்து முதல்ல பார்வை கோளாறு வர ஆரம்பிக்குது. பார்வை திறன் வந்து குறையுது, காது கேட்கும் திறன் குறையுது, தொடுதல் உணர்ச்சி கூட குறையுது, ஒரு பேலன்சிங் ஆக்ட் கூட கொஞ்சம் சரியாக முடியல, முன்னாடி இருந்த மாதிரி மொட்டிலிட்டி ஆக்டிவிட்டிலாம் இல்லை, என்னுடைய வளையம் வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குதுன்னு ஒருத்தர் சொன்னார். அப்புறமா வந்து ஒரு மியூசியம் ஆஃப் டிசீஸ், அப்போ வந்து இருக்கிற வியாதிகள்லாம் பார்த்திங்கன்னா நாள்பட்ட வியாதிகளாக இருக்குது. ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், ஆஸ்மா அல்லது ஸ்ட்ரோக்கு எல்லாமே இருக்கும். பொதுவாக வந்து ஒரு வாலிப மனிதருக்கு வந்து வரக்கூடிய வியாதி வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பொது வார்டில் அட்மிட் ஆகிறாருன்னா முதுமையில் இருக்கிறவருக்கு வந்து 2-3 வியாதி இருக்கும். அவருக்கு பிரச்சனை வரும்பொழுது நேராக அவரை வந்து பொது வார்டில் சாதாரண வார்டில் அட்மிட் பண்ண முடியாது. எடுத்தவொடனே ஐசியூவில் ஐஎம்சியூ தான் ஆகும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கூட இன்சூரன்ஸ் இருந்தால் கூட சமயத்தில் நம்ம வந்து ப்ரைவேட்டாக போகும் பொழுது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய செலவு ரொம்ப ஜாஸ்தியாகுது. முதுமைக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு இப்போ வந்து மாறி வரும் சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு வந்து இந்த உலகம் வந்து, நான் சொல்கிற விஷயம் வந்து தப்பாக இருக்க மாதிரி தோணும், ஆனால் நிஜமான உண்மை. குழந்தைகளுக்கு வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தைகள் எதிர்காலம். முதுமையில் இருக்கிறவங்க இறந்த காலம். இறந்த காலம்னா சின்ன ராவும் சொல்லலாம், இல்லை பெரிய ரா கூட சொல்லலாம். அவங்க வந்து அவங்க சும்மா இருந்தால் பாருங்க டாக்டர், ஒன்றும் பெரிய இதெல்லாம் தேவையில்லை, அப்படியே மேனேஜ் பண்ண முடியுமா பாருங்க டாக்டர்னு வந்து மகனோ மகளோ சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஒரு அப்பாவோ அம்மாவோ படுத்த படுக்கையே ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து அங்கே பாரமாகறாங்க. சுயநலமான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே மனிதர்கள் எல்லாம் வந்து அப்போ வந்து பொருளாதார நிலைமையும் வந்து அந்த முதுமையில் இருக்கிறவருக்கு குறைஞ்சிரும். தன்னுடைய செலவினங்களை குறைச்சிக்கணும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்க வேண்டியது இருக்கும். ஒரு கணவனை இழந்த ஒரு முதுமையில் இருக்கிற ஒரு பெண்மணிகள் வந்து அவங்க வந்து பிரச்சனைகளை அழகாக எதிர்நோக்கிறாங்க, பிரச்சனைகளை அழகாக சமாளிக்கிறாங்க. ஏன்னா அடிப்படையில் ஒரு பெண் வந்து ஒரு பயாலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒரு மென்சஸ், மெனோபாஸ், குழந்தை வளர்ப்பு, குழந்தை பெற்றெடுத்தல், எல்லா பிரச்சனைகளும் தெரியும். வீட்டு நாட்டு நடப்பு எல்லாமே தெரியும். அதனால் அழகாக மேனேஜ் பண்ண முடியும். தனியாக வந்து இருக்க முடியும். இல்லை ஒரு மகனையோ மகளையோ சார்ந்து அந்த வீட்டில் பிரச்சனையை உருவாக்காமல் இருக்க முடியும். ஆனால் ஒரு மனைவி இழந்த ஒரு கணவன் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அவர் தன்னாலையும் இருக்க முடியாது, பழைய பிரச்சனை கெத்திலே இருப்பார். அவர் வந்து மகன் வீட்லேயும் சரி மகள் வீட்லேயும் சரி சில சமயம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத நிலைமையில் இருப்பார். அடிப்படையில் ஒரு ஆணுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. என்னன்னா முதல்ல வந்து நான் சொல்கிறது வந்து உங்கள் குழந்தைங்களை படிக்க வைங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுங்க. உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ வயதான காலத்தில் health ரீசனுக்காக டாக்டர் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு கணிசமான தொகை வச்சிருங்க. உயில் எழுதாதங்க கூட நான் சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. ஏன்னா உங்களுடைய நீங்கள் வந்து உங்கள் காலத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் பிரித்து கொள்ளட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து பென்ஷன் இருந்ததுன்னா பரவாயில்ல, அது வந்து அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, ஒரு வருமானம் வருது, வீட்டு வாடகை வருது, நில வாடகை வருதுன்னா அது நீங்கள் வந்து ஒரு சுயசார்போட நீங்கள் யாரையும் நம்பி இல்லாமல் உங்களுடைய இது பண்ணலாம். ஏன்னா வயசான காலத்தில் பெரிய அளவு செலவு வரப்போகிறதில்லை, பெரிய கேட்ஜெட்ஸ்லாம் நீங்கள் வாங்கவும் போகிறதில்லை. உங்களுடைய வாழ்க்கை வட்டமும் வந்து சின்னதாக இருக்கும், செலவினங்களும் கம்மியாக இருக்கும். ஆனால் உங்களை வந்து எங்கேயோ போய் ஒரு கை நீட்டுற மாதிரி ஒரு மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ மருமகள்கிட்டயோ மருமகன்கிட்டயோ கை நீட்டுற மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா வாழ்ந்து இவங்ககிட்டலாம் நான் போய் நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்குல்ல, அது வந்து உங்களை உரு குலைச்சிரும். மூணாவது, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. பேரன் குழந்தைகள் கூட வந்து ஒரு 5-6 வயசு வரைக்கும் தாத்தா தாத்தான்னு வருவாங்க.
சப்போஸ் உங்களுக்கு இருக்கிற உடல் உபாதைகளில் வந்து இருமலாம், மூச்சு சுவாசம் பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன் கூட இருக்கலாம். இதெல்லாம் அங்கே போகாத, உனக்கு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவனும் வந்து உங்ககிட்ட கேட்பான், கதை சொல்லலாம், பேசலாம், அவனை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய உலகம் வந்து கொஞ்சம் தாத்தாவை விட்டு போவான். அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். என்கிட்ட வந்து மகனோ மகளோ யாருமே அதிக நேரம் செலவிடுறதில்லை, என்கிட்ட பேசுறதில்லை. அவன் வந்து வந்த உடனே கதவை, அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஒரு வார்த்தையோடு போயிடுறான். அதாவது இவங்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டுறாரு, என்னுடைய மகன் என்கிட்ட பேச மாட்டுறாப்புல, மகள் என்கிட்ட பேச மாட்டுறாப்புலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அனாவசியமாக வருத்தப்படுறது தேவையில்லாத விஷயம். ஏன்னா அவரவர்கள் உலகம், நீங்கள் வந்து வாழ்ந்து முடித்து விட்டீர்கள், உங்களுடைய இன்னிங்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் இருக்கிறீங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனிமை பழக வேண்டும். தனிமைனா நீங்கள் வந்து லோன்லினஸ் இல்லை. ஆரம்ப காலத்தில் முதுமை இருப்பவர்களுக்கும் முதுமையை வந்து அடைய போகிறவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். லோன்லினஸ்னு ஒன்று இருக்குது, சாலிட்யூட்னு ஒன்று இருக்குது. லோன்லினஸ் வந்து எல்லாம் இருந்தும் யார்கிட்டையும் கனெக்ட் பண்ணாத ஒரு நிலைமை. அது வந்து சாலிட்யூட்ன்றது எல்லாம் இருந்தும் நான் வந்து அவர்கள் வந்து விலகி, அதே சமயத்தில் நான் கம்ப்ளீட்டாக கனெக்ஷன் இருக்குது, ஆனால் நான் விலகி இருக்கேன். ஒரு ஏகாந்த நிலைமையில் கிரியேட்டிவாக என்னால் இருக்க முடியுது, என்னை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண முடியுது, என்னை உணர முடியுது. அந்த சாலிட்யூட்ன்ற அந்த நிலைமை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் போயிட்டு ஒரு அழகான இடத்துல என்னைக்காவது உட்காந்து பாருங்க. ஒரு மலை உச்சியில் ஒரு பாறை மேலே உட்காந்து, அல்ல ஒரு அழகான ஒரு காட்டு பகுதியில் ஒரு தோட்டத்தில் உட்காந்து அந்த காற்றை, அந்த சூரிய வெளிச்சத்தை, அந்த நிலா வெளியே இந்த இடத்துல உட்காந்து யோசிச்சு பாருங்க. எதுவுமே இல்லாமல் தாட்லெஸ் ஸ்டேட், மைண்ட்லெஸ் ஸ்டேட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இந்த பழகி கொள்வது நல்லது. நம்ம வந்து கடைசி காலத்தில் நம்மளுக்கு வந்து நம்ம கடந்த காலத்தில் நடந்த சந்தோஷமான விஷயங்களை அதை நினச்சி நினச்சி பார்ப்போம். நல்ல விஷயங்களாக இருந்தால் அதுக்கு மனசு ஏங்கும், கஷ்டமான விஷயங்கள்னால் குற்ற உணர்ச்சி வரும். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு லேர்னராக இருங்க, ஒரு மாணவனாக இருங்க. அது வயசே தேவையில்லை. ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ள பாருங்க. அது ஒரு லாங்குவேஜ், மொழியாக இருக்கலாம். மறதி இல்லாமல் இருக்கும் பொழுது மொழியாக இருக்கலாம், ஒரு இசையாக இருக்கலாம், ஒரு கருவியாக இருக்கலாம், இசை கருவியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தான் பிடித்த ஒரு ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பாருங்கள். அது ஒரு தொலைக்காட்சியில் பார்க்கலாம், அல்லது உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்க்கலாம். நல்ல பார்வை இல்லைன்னா அதில் கஷ்டமாக இருந்ததுன்னா காது வந்து கேட்குற விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்கும் சில செயலிகள் இருக்குது. அதை விட முக்கியமாக நீங்கள் வந்து உங்களுடைய உடம்பை நல்லா பாருங்கள், மனசை வந்து கொஞ்சம் தைரியமாக வச்சுருக்கணும், தனிமை பழகணும். அது முக்கியமாக வந்து எதுக்கும் வந்து யாருக்கிட்டையும் எதிர்பார்க்குற நிலைமை வேணாம். மினிமலிசம்ன்றது பொருள் விஷயம் மட்டுமல்ல, இது எனக்கு வந்து குறைஞ்ச அளவு சட்டை பேண்ட் இருந்தால் போதும், குறைஞ்ச அளவு என்னுடைய பொருள் இருந்தால் போதும், ரொம்ப அதிகமான ஆபரணங்கள்லாம் எனக்கு தேவையில்லை. இது மாதிரி ஒரு மினிமலிசம், சாதாரண எளிமையான வாழ்க்கை மாதிரி எதிர்பார்ப்புகள் கூட ஒரு எளிமையாக, இவங்க வந்து பேசணும், இவங்க வந்து இருக்கணும், என்கிட்ட வந்து பேரனை விட மாட்டுறாங்க, என்கிட்ட மருமக பேச மாட்டேன், கவலைப்படாதீங்க. இந்த வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து எல்லா பச்சை இலைகளும் பழுப்பு நிறத்துக்கு போய் சருகாய் தான் மாறும். அதை வந்து சருகுகள் வந்து நம்ம வந்து பச்சை இலையை பார்த்து நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த நிலைமையிலும் சந்தோஷமா இருங்க. நிலைமைக்கு நல்லபடியாக உண்டு உறங்கி கழித்து உங்கள் ரசனையில் உங்கள் ஞாபகங்களில் இருக்கிறது நல்லாயிருக்கும். பொதுவாக முதுமையில் ஒரு அப்பாவோ அம்மாவோ இருக்கும்போது மகனோ மகளோ என்ன நினைக்கிறாங்க, ஒரு ரூமில் அவங்களுக்கு படுக்கை போட்டு அவங்களுக்கு வேண்டிய நர்ஸை அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அவங்கள வந்து குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து மற்ற இதெல்லாம் கவனிச்சுட்டா போதும், அது வந்து அதுதான் முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. அது தேவையில்லை, அது மட்டும் தேவையில்லை. பொதுவாக அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க. பேசுங்கன்னா என்ன, ஹலோ அப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனாவசியமான சாதாரண விசாரிப்புகள் வேணாம். ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களை உருவாக்கியவர், உங்களை வந்து உங்களுக்கு ஒளியூட்டியவர், உங்களுடைய வாழ்க்கைக்கு காரணமானவர், அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு ஜோக்கை சாதாரணமாக முன்னாடி அப்பா வந்து முன்னாடி எப்போ பீக்கில் இருந்தபோது எப்படி பேசுனீங்களோ அவருக்கு இன்னைக்கு படுத்து இருக்கார், உட்கார்ந்து இருக்கார், முடியாமல் இருக்கார். இது ஒரு சாதாரணமாக பேசுங்க, ஒரு ஜோக்கை ஷேர் பண்ணுங்க, ஒரு பழைய விஷயத்தை வந்து இது பண்ணுங்க. அதுவும் வயசானவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பழைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறது வந்து பசுமாடு அசை போடுற மாதிரி. அவங்க முகத்தில் நீங்கள் சிரிப்பை பார்க்கலாம். என்னப்பா பண்ணீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது, ஏதாவது ஒரு ஜோக்கை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நடந்தது, உங்கள் இதில் அது மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா மனுஷன் பேச ஆரம்பி. அதை ஒரு தடவை அலோவ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலும் கேட்குற மாதிரியாவது கொஞ்சம் நடிச்சாங்கன்னா அந்த மனுஷன் வந்து நம்பவாது செஞ்சிருப்பார். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவர் கூட உக்காந்துட்டு, இல்லை வந்து அவரை கொஞ்சம் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் கையால் கைத்தாங்களாக இட்டு வந்து வெளியில் வந்து ஒரு உட்கார வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க. கிடைக்கிற நேரத்தில் அப்பாட்ட பேசுங்க. அது என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் இவர்கிட்ட நம்ம என்னன்னா மெட்டீரியலிஸ்டிக்காக நினைக்கிறோம். இதை வந்து இது குவாலிட்டேட்டிவாக ஸ்பெண்ட் பண்ணணும், இவரு கூட பேசுறதால எனக்கு வந்து என்ன பலன் இருக்குது, இதை நான் வந்து சண்டை போட்ட மனைவிகிட்ட கொஞ்சம் பேசலாமா, இல்லை நான் என் பையன்கிட்ட பேசலாமா, இல்லை அந்த நேரம் நான் வந்து என் சீரியலை பார்க்கலாமே, ஷேர் மார்க்கெட் பார்க்கலாமே, இதெல்லாம் வந்து இருந்தால் கூட உங்களுக்கு அப்பா அம்மாவுக்காக அந்த ஃபங்க்ஷனில் கூட அவங்கள பார்க்க வந்து கொஞ்சம், அதாவது ஒரு இன்று நீ நாளை நான் இது இருக்குது. நாகராஜன் கதைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நாளைக்கு நம்ம அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய நிகழ்காலத்துக்கு காரணமானவருடைய நிகழ்காலத்தில் கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை உருவாக்குங்க. அவர் கூட கொஞ்சம் பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்காக ஒரு மணி நேரம் அவர் கூட உட்காந்துருங்கன்னு சொல்லலை. ஒரு 10 நிமிஷம் நடிக்க வேணாம், ஆத்மார்த்தமாக சும்மா வந்து ஒரு கைத்தாங்களா ஒரு கையை இது பண்ணி இல்லை தொட்டு நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா வேறு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை அவரை பேச விடுங்க, அவர் பேச விட்டு நீங்கள் கேளுங்க, நல்லாயிருக்கும்.